எனக்கு வந்து தகவல் கூட நான் ஒரே இதாக விட்டுட்டேன், ஒரே பஸ்ஸில் கூப்பிட்டு போயிருப்பாங்க. அதை விட கொடுமைப்படுத்தியிருக்கு தமிழக போலீஸ். எத்தனை பஸ் மாறுறதுன்னு அவரே அழுதுருக்கு, பார்த்தீங்களா இல்லையா? அதை போடுங்க அந்த வீடியோ.
அம்பாசமுத்திரத்துக்கு என்ன பஸ்ல கூட்டு போறாங்க. பஸ்ல கூட்டு போறது ஒண்ணு இழிவா சொல்லல. ஆனா எத்தனை பஸ் மாதிரி நான் போனேன் எனக்கு தெரியுமா? ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
என் மேலே இவ்வளோ உண்மையிலே புகார் இருந்தா, நான் வந்து எங்கள் கட்சியில் இருக்கிறவங்ககிட்ட தவறாக நடந்துக்கிட்டேன்னா மேலும் மேலும் எனக்கு ஏன் பொறுப்பு கொடுக்குறாங்க? இப்போ எலெக்ஷனுக்கு கூட முக்கிய பொறுப்பு எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ அண்ணாமலை
ஆனால் திமுகலையா கொடுத்தாங்க பொறுப்பு, bjp யில் தானே கொடுத்தாங்க. அப்படி பண்ணால் தானே bjp யில் பொறுப்பே கொடுப்பாங்கன்றது ஊருக்கே தெரியும்.
ஏன் தலைவர் வார்த்தைன்னு கேட்கும்போது அங்கே கூட்டத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேட்குற, அக்கா நான் உங்ககிட்ட ஃபோன் பேசுறேன்னா, அண்ணா நான் உங்ககிட்ட பேசுறேன்னா, எல்லாம்
அதை ஏன் ஜட்ஜிட்ட பேசலை, அதை ஏன் வழக்கறிஞர்கிட்ட பேசலை, அதை ஏன் போலீஸ்கிட்ட பேசலை? போலீஸ் தேடுது, இன்னும் பேப்பரில் போடுறாங்கல்ல, அவங்ககிட்ட இதே ஸ்க்ரோலில் ஓடுது.
ஜி விளம்பரத்தை போடும்போது கீழே இது ஸ்க்ரோல்ல ஓட
மேலே வந்து ஜி வாக்களிப்பீர் பாரதிய ஜனதா கட்சின்னா அண்ணாமலை அமர் பிரசாத் ரெட்டி தலைமறைவுன்னு வருது.
அமர் பாத யாத்திரையை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் திட்டமிட்டு நாள் 1ல இருந்து திமுக வேலை செய்து.
இது நான் சொன்ன ஏற்கனவே ஞாபகம் இருக்கா? அமர் பிரசாத் ரெட்டியை உள்ளே பிடிச்சி போட்டால் கேஷியர் காணான்னா நீ எப்படி கேஷ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்க?
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், நீங்கள் சொன்னது பல விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப முக்கியமாக அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் முன்ஜாமீன் கிடைச்ச உடனே வெளியில வந்து ஒரு ஆவேசமான பேட்டி, பல விஷயங்கள் அவரே உதிர்த்திருக்கிறாரு. நீங்கள் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள்லாம் கிட்டத்தட்ட அவர் மறுபடியும் அவரே ஒப்புதல் வாக்குமூலம் அப்படிங்கிற லெவலுக்கு பேசியிருக்காப்புல. எங்கெங்க காணாம போனீங்க அப்படின்னு கேட்டால், நான் டெல்லியில ஒரு முக்கிய வேலையில இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல. அப்படி என்ன முக்கிய வேலை? கட்சி தலைமை
முக்கிய வேலை என் தலைவர் அனுப்பியிருக்காரு முக்கிய வேலையா அப்படின்னு சொல்லி.
அப்படின்னு இருக்காரு. அதான் அப்போ அப்படிதான் இருந்தவங்கள தனிப்படையால் பிடிக்க முடியலையா? டெல்லியில போய் பாதுகாப்பா இருந்தாரான்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்லை, நம்ம இந்த கைது பற்றி ஏற்கனவே கைது அம்பாசமுத்திரம் அம்பானி இது பற்றிலாம் நம்ம பேசியிருக்கோம், சரியா? ஸோ வந்து என்னென்னா, ரெட்டியை கைது செய்ய வேண்டும் என்பது தமிழக போலீஸோட இது கிடையாது. என்ன, தமிழக போலீஸ் வந்து பாகிஸ்தானில் யார் போய் ஒளிஞ்சா கூட போய் தூக்கிட்டு வந்துடும், எதையாவது ஒன்று வச்சு தூக்கிட்டு அண்டா அண்டா காமிச்சு தூக்கிட்டு வந்துடுறாங்க. ஆனால் நீங்கள் பல திருடர்கள், ராஜஸ்தான் திருடர்களை பிடிச்சிருக்காங்க, இந்த கொள்ளைக்காரர்கள், சம்பர் கொள்ளைக்காரர்கள் வரைக்கும் போயிருக்காங்க, ஆந்திரா வரைக்கும் போயிடுவாங்க. தமிழ்நாடு போலீஸ் இங்கே இருக்கவே இருக்காது. பாதி நாள் ஆந்திராவில் அவனை போய் பிடிக்கிறது, தெரியாத ஊரில் பிடிக்கிறதெல்லாம் பிடிச்சிடும். ஆனால் ரெட்டியை பிடிக்க முடியாதா அப்படின்னா இல்லை. எதுக்குன்னா ஒரு 15 நாளைக்கு ஓட விடணும் பயந்து. இப்போ நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் தண்டனையை இழுக்கிறாங்க வழக்கை வந்து எல்லாரும் நினைப்பாங்க, ஒரு வழக்குங்க கொலை வழக்கு, அதை போட்டு 8 வருஷமாக 6 வருஷமாக போட்டு தீர்ப்பு சொல்லாமல் இழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. அது கிடையாது. அவன் மனசில் உறுத்திக்கிட்டே இருக்கும், வாய்தா போட போட இன்றைக்கி தீர்ப்பு சொல்லுவாங்களோ, இன்றைக்கி இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு. இந்த 6 வருஷமுமே அவனுக்கு தண்டனையாக தான் இருக்கும்.
அந்த வழக்கு நடக்கக்கூடிய காலங்களில் என்ன ஆகுமோ, என்ன திருப்பி சொல்லுவாங்களோ, தூக்கு தண்டனை, ஆயுள் தண்டனை, கடைசியில் அவன் விடுவிக்க கூட படலாம், இல்லை ஒரு 3 வருஷம் தண்டனை கொடுக்கலாம். ஆனால் அந்த 6 வருஷம் 5 வருஷம் அந்த வழக்கு நடக்கிறதே அவனுக்கு ஒரு பெரிய நெஞ்சமெல்லாம் புண்ணாக போயிடும். அந்த மாதிரி என்னென்னா ரெட்டியை வந்து பிடிக்கிறது தமிழக போலீஸ் பிடிக்கணும்னா ஒரு ஃபோனை போட்டு பிடிச்சிருவாங்க. டெல்லியில் இருந்தால் ஏர்போர்ட்டில் இறங்கினோடனே பிடிச்சிருவாங்க. அங்கே bjp ஆஃபீஸ்லேயே தமிழ்நாடு ஐஎஸ்லேருந்து ஆள் இருப்பாங்க, உளவு பிரிவுலேருந்து bjp ஆஃபீஸ்லேயே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் ரெட்டி தங்குற இடம் எங்கே, எங்கே போகிறது வர்றது, யார் வீட்டுக்கு போகணும், ஃபோனை டேப் எல்லாமே தெரியும். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் வச்சுருக்கீங்க, உடனே நீங்கள் அறிவாளியாக என்ன பண்ணுவீங்க, தப்பி ஓடும்போது ஆஃப் பண்ணி சிம் கார்டை தூக்கி கூட நீங்கள் போட்டு அந்த ஃபோனை கூட இங்கேயே வச்சுட்டு போயிடுறீங்க. வீட்டில் வச்சுட்டு போயிட்டு நீங்கள் எங்கேயாவது போய் அண்ணாமலை ஃபோன் அடிப்பீங்கள்ல, அடிப்பீங்களா இல்லையா? அண்ணாமலை நம்பர் இங்கே ட்ரேஸ் அவுட் ஆகி ரெக்கார்டிங்கில் இருக்கும். அப்போது ஏதோ ஒரு நம்பர் நீங்கள் நினச்சிக்குவீங்க, உத்தரப்பிரதேஷ்காரன் ஒருத்தர் நம்பரை வாங்கி, ஒரு வடக்கன் நம்பரை வாங்கி ஒரு தம்பி ஒரு ஃபோன் போட்டு தரேன்னு சொல்லி நீங்கள் அண்ணாமலைக்கு அடித்தாலும் அந்த லொக்கேஷனை ட்ரேஸ் அவுட் பண்ணிடுவோம். அப்போ இது ரெட்டி தான் பேசுகிறான்னு தெரிஞ்சு போச்சா, போலீஸ் உடனே ட்ரேஸ் அவுட் பண்ணி அப்போ உத்தரப்பிரதேசில் நொய்டாவில் இருக்காப்புல, இந்த லாட்ஜில் இருக்க லொக்கேஷன் கார்டுன்னு தூக்கிடுவாங்க. அதனால் இப்போ உள்ள காலங்களில் வந்து பிடிக்கிறதுன்றது பெரிய விஷயமே கிடையாது. இவன் நினச்சிருக்கார் தப்பிச்சு டெல்லி போயிட்டோம் யாருக்கும் தெரியாதுன்னு. அவர் இருந்தது குஜராத்தில் இருந்துட்டு டெல்லின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட், அதுதான் ஒரு தம்பி கேட்குறாப்புல. அப்போ நீங்கள் அத்தனை நாள் ஒரு ட்வீட் கூட போடல, பெயில் கிடைச்ச உடனே டமால்னு ஒரு ட்வீட் போடுறீங்களே அப்படின்னு. இல்லை இல்லை, பெயில் கிடைச்சா போடத்தானே செய்வாங்கன்னு சொல்லியிருக்காப்புல. போலீஸ்க்கு நல்லா தெரியும். எதுக்குன்னா நம்மளை எப்போ பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லி ரூம் போட்டால் கூட கட்டில் கடியில் படுக்க விட்டாங்க பாருங்க. அதுதான் தமிழ்நாடு போலீஸ். ரூம் போட்டிருப்பாப்புல ஸ்டார் ஹோட்டலில், கூட அவனாக இருந்திருப்பான். தம்பி நீ மேலே படு, கட்டிலுக்கு அடியில் நான் படுத்துகிறேன், யார் கேட்டாலும் நீ மட்டும் தான் கட்டிலில் படுத்துக்கிற மாதிரி இருக்கும். டப்புன்னு ரூம் என்னோட போலீஸ் வந்து திறந்துச்சுன்னா யாரோ வேறு ஆள் இருக்காங்கன்னு போயிடுவாங்க அப்படின்னு பண்ண வச்சாங்க பாருங்க. கக்கூஸ் கட்டியில் ஒளிய வச்சது, பாத்ரூமில் ஒளிய வச்சது, என்ன பல கார்களில் தப்பி ஓடினது. போலீஸ் இங்கே உட்காந்து பார்த்துட்டே இருக்கும், இங்கே போயிட்டுருக்கா பாரு கர்நாடகா தான் தெரியும் போலீஸ்க்கு. ஆனால் ரெட்டியை பிடிக்கல. எதுக்குன்னா இந்த 15 நாள் அல்லாட விடணும், அல்லாட விட்டுட்டு அதுக்கப்புறம் பெயில் கொடுத்து, பெயில் கோர்ட்டு கொடுத்துருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, என்னுடைய வழக்கில் 2-3 வழக்கில் என்னென்னா ஆன் the ஸ்பாட்டில் பெயில் கிடச்சுன்னா அப்புறம் என்ன ஜட்ஜு வந்து இல்லை தம்பிக்கு பெயில் கொடுக்கணுமா என்னமான்னு வீட்டுக்கு போட்டோம், நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் என்ன சொல்லுவாங்க, அந்த ஸ்பாட்டில் தான் பெயில் கொடுப்பாங்க.
ஆன் the ஸ்பாட்ல
புரியுதா உங்களுக்கு? என்னமோ பேசியிருக்காப்புல ஆவேசத்தில். தூக்கணும், தட்டி தூக்கணும்னா எப்போ வேணாலும் எந்த வழக்கில் வேணாலும் போலீஸால் தூக்க முடியும், தமிழ்நாடு போலீஸால். சரி, எனக்கு ஒரு பதக்குன்னு இருந்துச்சு என்னென்னா திருப்பி அந்த பழைய வண்டியில் ஏற்றிடுவாங்களோ அம்பாசமுத்திரம் கூட்டு போன மாதிரி, அதையும் சொல்லியிருக்காப்புல. அதாவது நம்ம மீடியாலேயே அந்த அம்பாசமுத்திரம் வண்டியை பற்றி டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பேசின ஒரே ஆள் நம்ம தான்.
டீட்டெயிலாக
எதற்காக இவர் பயப்படுறாருன்னு. ரெட்டியை ஒன்றுமே பண்ணல, லட்டு மாதிரி டவுன் பஸ்ஸில் கூப்பிட்டு போயிருக்காங்க. கிலோமீட்டர் கணக்கில் 14 மணி நேரம் போய் அந்த இதில் சொல்லுவாங்கல்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம்னு ஒரு ஹிந்தி இதில் ராஜஸ்தானில் தேடிப்பட்டு தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க.
தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்
தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு கொண்டு போயிருக்காங்க. 700 680 கிலோமீட்டர் கொண்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்திருக்காங்க. ஆஜர்படுத்துகிறவனே கொஞ்சம் தூங்க எங்கே விட்டு கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல. அப்படியே திருப்பி இன்னொரு டவுன் பஸ்ஸில் ஏற்றி வேறு 2 போலீஸை போட்டு, அந்த போலீஸ் தூங்க போயிடுச்சு போல், போட்டு அப்படியே அதாவது சாவடி. இதுதான் வந்து இதுன்றது போலீஸ் நடவடிக்கை. இந்த புட்டின் சொல்லிட்டு இருக்காருல்ல, உக்ரைன் மீது போர் கிடையாது, அது இராணுவ நடவடிக்கை. அந்த மாதிரி இது வந்து கைது கிடையாது, இது காவல்துறை நடவடிக்கை. இது அவரை ஊழல்வாதின்னு நம்ம சொன்னது கிடையாது. 4000 கோடி சம்பாரிச்சாருன்னு நம்ம சொன்னது கிடையாது. அதெல்லாம் பொய்யா இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் நம்ம சொன்னது என்னென்னா, உண்மையிலே ஒரு மனிதனை எங்கே வந்து மார்க் பண்ணாங்க, எங்கே தூக்குனாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். பல்லவன் பஸ்ஸில் ஏற்றி எங்கெங்கே கொண்டு போனாங்க. நான் கூட எனக்கு வந்து தகவல் கூட நான் ஒரே இதாக விட்டுட்டேன், ஒரே பஸ்ஸில் கூப்பிட்டு போயிருப்பாங்க. அதை விட கொடுமைப்படுத்தியிருக்கு தமிழக போலீஸ். எத்தனை பஸ் மாறுறதுன்னு அவரே அழுதுருக்க பார்த்தீங்களா இல்லையா? அதை போடுங்க அந்த வீடியோ.
அம்பாசமுத்திரத்துக்கு என்ன பஸ்ல கூட்டு போறாங்க. பஸ்ல கூட்டு போறது ஒண்ணு இழிவா சொல்லல. ஆனா எத்தனை பஸ் மாதிரி நான் போனேன் எனக்கு தெரியுமா? ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
பல பஸ்ஸுகளில் அரசு பேருந்தில் போகிறது நான் தப்புன்னு சொல்லலை. அம்பாசமுத்திரம் எத்தனை எங்க ஒரு பஸ்ஸில் ஏறி போகிறதுன்றதே 16 மணி நேரம் ஆகுங்க. இதில் விழுப்புரத்தில் இறக்கியிருப்பாங்க, பஸ் ஸ்டாண்டில் நிற்க விட்டுருப்பாங்க, பேன்னு கையில் விலங்க போட்டால் இது ஒன்று போகிற வரவெல்லாம் பார்த்துட்டு போயிருப்பாங்க, பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு 2 போலீஸ். இது எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். அங்கே விழுப்புரத்துலேருந்து ஏறி விருத்தாச்சலத்தில் ஒரு பஸ் மாதிரி இருப்பாங்க. அங்கேருந்து நேராக கூப்பிட்டு போய் திருச்சி பக்கத்தில் டோல்கேட்டோட அந்த பஸ் நின்றுச்சுன்றாங்க. அப்புறம் திருச்சியில் கொண்டு போய் அந்த மாரியம்மன் கோயில் இருக்குது பாருங்கள்,
சமயபுரம்.
சமயபுரம் கோயிலில் ஒரு டோல் இருக்குது. அங்கேருந்து வேறு பஸ்ஸில் ஏற்றிருப்பாங்க.
இது போக ஹைவே ஹோட்டலில் டீ குடிக்க நிற்கும்.
ஏற்றி மதுரை
ஹைவே ஹோட்டலில் டீ குடிக்க வர இருப்பாங்க.
அது அது இவரே சொல்லியிருப்பார் டீ சாப்பிட்டு போயிடலான்னு. எத்தனை ஹைவே ஹோட்டல், ஒரு ஹோட்டல் தாங்க இங்கே ஒரு பஸ்ஸு. இவர் போன பஸ்ஸில் பார்த்தா பூரா ஹோட்டல் தாண்டி தான் போயிருக்கு.
அடுத்து மதுரை.
மதுரை போயிருக்கோம். மதுரை போச்சுன்னா எனக்கு மாட்டுத்தாவணியில் எல்லாம் வேடிக்கை பார்த்துருப்பாங்க. ரெட்டி மாதிரி இருக்கே, இங்கே கொண்டாந்து கக்கூஸ் பக்கத்தில் உட்கார வச்சுருக்காங்க. அப்புறம் திருப்பி என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு துப்பாக்கி வேறங்க. அதாங்க கொடுமை. ஒரு எல்எம்ஜியை வச்சுட்டு அது என்றைக்குமே அந்த போலீஸ் வந்து சுட்டிருக்க மாட்டாப்புல. அது அன்னைக்கு ஆயில் போட்டு இந்த இதுக்கு எதனா சரஸ்வதி ஆயுத பூஜைக்கு தொடப்பாங்க, தொடச்சி வச்சு பூஜை போட்டதோட சரி. அது ஒரு குண்டு இது வரைக்கும் துப்பாக்கி சுட்டிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த துப்பாக்கியை வச்சு போகும்போது பார்க்குறவன் எவ்வளோ அசிங்கமாக நினைப்பான். துப்பாக்கி வந்து இப்படி வந்து பாத்ரூம் பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. அங்கேருந்து நேராக வண்டி ஏற்றினாங்கன்னா விருதுநகர் சிவகாசி போகலான்னு இருப்பாங்க. சிவகாசி வண்டியில் ராஜபாளையம் தான் வண்டி இருக்குன்னு இருப்பாங்க. ராஜபாளையம் பஸ் ஸ்டாண்ட்லாம் கொடூரமாக இருக்கும். அங்கே கொண்டு போய் எப்படி ஒரு மனுஷனை டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. ராஜபாளையத்துலேருந்து அம்பாசமுத்திரத்துக்கு வண்டியில் திருநெல்வேலி போய் அங்கேருந்து போயிருங்கன்னு இருப்பாங்க. அந்த வண்டி தான் ரெடியாக இருக்குன்னு அதில் ஏற்று. அங்கெல்லாம் இப்போ ஒரு லேடி பாருங்கள் ஓட்டோக்குள்ளே விழுந்துருச்சு பாருங்க, அந்த மாதிரி பஸ்ஸாக தான் இருக்கும். அதில் ஏற்றி கொண்டு போய் ரொம்ப டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. அதனால் பெயில் கிடைக்குதோ இல்லையோ, ஜெயிலில் என்ன நடந்துச்சோ இல்லையோ, இந்த பஸ்ஸில் போகிறதுன்றதை பற்றி நம்ம தான் முதல்ல பேசியிருக்கோம். அதை ஒப்புதல் வாக்கு மூலமாக இன்றைக்கி ரெட்டி சொல்லியிருக்காப்புல. அதை அவர் பேசும்போது நமக்கே பாவமாக இருக்குது, சங்கடமாக தான் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் எப்படியோ வந்துட்டாப்புல.
டெல்லியில் இருந்தேன்னு சொல்லி குஜராத்லேருந்து வந்துட்டார். சரி, அண்ணாமலை தான் அனுப்புனார் ஒரு வேலையா டெல்லிக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ பெயில் பெட்டிஷன் போடும்போது அண்ணாமலை போய் பேசியிருக்கலாம்ல, நான் தான் மேடம் அனுப்பியிருக்கேன், டெல்லியில் தான் இருக்கான்னு ஏன் அதை சொல்லலை? எல்லாமே திருட்டு வேலை தான்.
இதுல வேற பார்த்தீங்கன்னா ஊடகத்துக்கு மேல ஒரு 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 பெரிய கோபம் இருக்கு.
ஆமாம்,
நீங்க பாட்டுக்கு 2000 கோடி எடுத்துட்டு போனா 10,000 கோடி எடுத்துட்டு போனேன்னு கண்டதையும் எழுதுறீங்க. நான் எனக்கு அந்த பத்திரிகை பேரை கூட நான் சொல்ல விரும்பலை அப்படின்னு அதை வேற தவிர்க்கிறாப்புல. அப்ப அந்த அளவுக்கு எல்லாரும் அவர் அடிச்சுட்டு போயிட்டாரு, அவர் மேல வீண் பழியை சுமத்திட்டாங்க அப்படின்னு அவரு ஃபீல் பண்றாருல.
இல்லை அந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் அவர் மேலே சுமத்த முடியாது. அவர் தான் அக்கௌண்டன்ட், அவர் தான். ஆனால் அவர் இவ்வளோலாம் அடிச்சிருப்பாரான்னு அந்த அளவுக்கு காசு தரல. அங்கேருந்து ஓரளவுக்கு லைட்டாக பண்ணியிருப்பாங்க.
ஏன்னா எலெக்ஷன் என்ன ஹெச் ராஜாக்கே இவ்வளோ காசு,
இவங்க காசு கிடைக்கலையே, இத்தனை வருஷம் ஆர்எஸ்எஸ்லேருந்து அதில் குப்பை கொட்டி விநாயகர் ஊர்வலத்தை போட்டு கண்டவனை கண்ட மாதிரி பேசின எச் ராஜாக்கு கடைசியாக 2 கோடி தான். இந்த வீடு கட்டுற அளவுக்கு தான் செட்டில். அதுக்கு எவராவது ஏதாவது எல்ஐசியில் வேலைக்கு போயிருந்தாருன்னா கூட எச் ராஜா ரிட்டையர்ட் ஆகிறப்போ ஒரு வீடை லோனில் அப்போ 30 லட்சத்துக்கே கட்டியிருக்கலாம் 3 கோடி வீட்டை. சந்தோஷமாக இருந்திருக்கலாம். இத்தனை பேர் கழுவி ஊற்றிருக்க மாட்டாங்க. இதுக்கு ஆர்எஸ்எஸ்லேருந்து இது பண்ணி பல வெடிகுண்டு வழக்குகளில் இது போய் அதை போய் அவனை ஏற்று பேசி இவனை ஏற்று பேசி இப்போ கடைசியில் அரசியல் அனாதை ஆக வேண்டிய அவசியம் இல்லை. கெத்தாக இருந்திருக்கலாம். படித்து முடித்தோடனே அவர் ஆடிட்டர் வேறு, எல்ஐசிலேயோ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலையோ சேர்ந்துருந்தாருன்னா ஹெச் ராஜா இந்நேரம் வந்து ஏன்னா யாருன்னு தெரிஞ்சிருக்காது, பேங்குக்குள்ளே மட்டும் தெரிஞ்சிருக்கும். வேறு தான் ராஜாவை போயிருப்பார்.
ஆர்பிஐ வரைக்கும் போயிருப்பாரு.
அதுக்குள்ளே புகுந்து கூட போயிருந்துருக்கலாம். நிறையா bjp ஆட்சி வந்தது, எங்கேயோ போயிருந்துருக்கலாம். அதை விட்டுட்டு அரசியலில் வந்து இறங்கி அனாதை ஆகிட்டார். ஸோ அந்த மாதிரி யார் இவங்கெல்லாம் இப்போ உள்ள ஜென்ரேஷன் நல்லா சம்பாதிக்கிறாங்க. பர்சன்டேஜ் நிறையா, பணம் நிறையா வருது. டெல்லியிலேருந்து வர பணத்தெல்லாம் நான் அவ்வளோ 2000 கோடி 4000 கோடியில் என்ன ஆகுது? அது இனி ஆட்சிக்கு வந்து தான் பண்ணுவாங்க. இப்போ சும்மா 20-30 கோடி செலவுக்கு 100 கோடி 80 கோடி 60 கோடி இப்படி தான் வருமே தவிர அந்தளவு அதுதான்.
யாத்திரைக்கான செலவு மற்ற.
அதை விட அவர் அவ்வளோ கொள்ளையடிச்சாருன்னு பத்திரிகைகள் சொன்னோன்னா பத்திரிகையை நம்ம கண்டிக்கணும். அவ்வளோலாம் இன்னும் பண்ணலை.
அவர் இன்னும் குறிப்பிடுறாரு, என் மேல வந்து இப்படி ஒரு வழக்கை போட்டுட்டாங்களே, ஏன்னா கேஸே சொந்த கட்சிக்கார லேடி மோடி வரப்ப கேலோ இந்தியாவுக்கு கூட்டத்தை 50,000 ரூபாய் காசு வாங்கிட்டு கூட்டலன்னு கும்பலா போய் அடிச்சிருக்காங்கிறது தான். நான் பெண்களை அப்படி தாயா மதிக்கிறேன் அப்படின்னுட்டு
அதனால் இவர் அடிக்கலையே, ரெட்டி அப்போ அடித்தாப்புல, தாயாக தான் மதிக்கிறாப்புல.
இவரும் போய் தாக்கணும்.
அந்த இந்த படத்தில் வந்து ஒரு விஜயகாந்த் படத்தில் அந்த இவன் தேவன் சொல்லுவாப்புல, அந்த அந்த தாய் கையில் சோறு வாங்கி தின்றுருக்கேன், அதனால் நான் போனதுக்கப்புறம் அதை கொன்றுங்கன்னு வாங்கி, என் கண் முன்னாடி அதை செய்யாதீங்க, நான் போனதுக்கப்புறம் அடித்து கொன்றுங்கன்னு அடித்தே கொண்டு விடுவாங்க இந்த மனோரமா கேரக்டர். ஸோ அந்த மாதிரி ரெட்டி சொல்லியிருப்பாப்புல, நான் பெண்களை தாயாக மதிக்கிறேன். அந்த இதில் ஒரு கார்த்தி படத்தில் ஒன்று சொல், தாயாக மதிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அப்படின்னு எல்லாம் சேர்ந்து குடத்தை வச்சு அடிப்பேன்.
சிறுத்தை இல்லை.
சிறுத்தை இல்லை, அந்த மாதிரி வந்து அசிங்க அசிங்கமாக அந்த மாதிரி மதிக்கிறது தான் ரெட்டி. அதனால் என்ன பண்ணியிருப்பாப்புலன்னா, நான் தாயாக மதிக்கிறேன், நீ காசு கொடுக்கல, இப்போ என்ன ஆகிற பாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்த்துருங்க, நான் வரேன் அப்படின்னு வந்துருப்பாப்புல. அதை ரெக்கார்ட் பண்ணி தான் அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு. ரெட்டி தலைமையில் வந்து என்னை அடிச்சிட்டாங்க அப்படின்னு. உண்மையிலே பெண்களை தெய்வம் மதிக்கக்கூடியது தான் அவர்.
அவர் என்ன கேட்குறாரு, என் மேலே இவ்வளோ உண்மையிலே புகார் இருந்தா நான் வந்து எங்கள் கட்சியில் இருக்கிறவங்ககிட்ட தவறாக நடந்துக்கிட்டேன்னா மேலும் மேலும் எனக்கு ஏன் பொறுப்பு கொடுக்குறாங்க? இப்போ எலெக்ஷனுக்கு கூட முக்கிய பொறுப்பு எனக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ அண்ணாமலை
ஆனால் திமுகலையா கொடுத்தாங்க பொறுப்பு, bjpயில் தானே கொடுத்தாங்க. அப்படி பண்ணால் தானே bjpயில் பொறுப்பே கொடுப்பாங்கன்றது ஊருக்கே தெரியும். என்ன இவ்வளோ இந்த மாதிரிலாம் கேஸ் 4 கேஸ் வாங்கி இதெல்லாம் பண்ணி 4 பொம்பளைங்களை தூக்கி போட்டு மிதித்து இல்லை வேறு ஏதாவது பண்ணி அதை வீடியோ எடுத்து வெளியிட்டு அப்புறம் தான் பதவி வரும். அது என்ன இது தெரியாத பத்திரிக்கையாளங்களுக்கு? அதுக்கு இவர் விளக்கம் வேறு கொடுக்கணுமா? ஓ, bjpயில் பதவி மேலும் மேலும் பதவி கொடுக்கறனால இவர் நல்லவர்னு சொல்ல வர்றாரா? வேறு உதாரணம் சொல்லியிருந்தா கூட நம்பியிருப்பாங்க. உண்மையிலே ஒரு 60 காலேஜில் ஏதோ போய் பேசியிருக்கேன்னாப்புல அந்த மாதிரி சொன்னால் கூட சில பேர் பாதி பேர் நம்பிடுவான். ஆனால் bjpயில் வந்து 600 காலேஜா போயிருக்காரு அப்படின்னா கூட சரி, சில பேர் நினைப்பேன் 600லனா போய் சொல்லியிருந்தா கூட ஒரு 60ஆ கூட இருக்கலாம், அப்படின்னா கூட ஒரு மரியாதை வரும்.
600 காலேஜில் கெஸ்ட் லெக்சரராக இவரை கூப்பிட்டு
ஆனால் bjpயில் எனக்கு வந்து பதவி அடுத்தடுத்து கொடுக்குறாங்கன்னா நான் எவ்வளோ நல்லவன்னு சொன்னால் எவன் நம்புவான்?
இவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலைன்னா உங்களுக்கு ஏன் இவ்வளோ பதற்றமா இருக்கு? அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் ஒரு மாற்று சக்தியா வராருங்கிறது,
இதுக்கு நான் வேற உதாரணம் சொல்லுவேன், ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஏன் அண்ணாமலைன்னா பதற்றம் வருதுன்னா ஒரு சில விஷயங்களை இதை பார்த்தாலே பதற்றம் வரத்தான் செய்யும், ரைட்டா? அதனால் அந்த உதாரணம் வேண்டாம், அது அண்ணாமலை சொன்னால் நல்லா இருக்காது.
அதாவது என்னை சுற்றி ஒரு கிட்டத்தட்ட ஒரு சதி வேலை பண்றாங்க, அண்ணாமலையோட அமர் பிரசாத் இருக்கக்கூடாது, எலெக்ஷனுக்குள்ளே இவங்களை பிரிச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் திமுக இன்னும் கூட பல வழக்குகளை திட்டமிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் தூக்க பிளான் பண்ணுவாங்க. ஆனால் நான் என் கட்சிக்காக தானே ஜெயிலுக்கு போறேன், நான் அதை பெருமையாக தான் எடுத்து
போயிருக்க வேண்டியது. அப்புறம் எதுக்கு பெயில் வாங்குறக்கா டெல்லி வரைக்கும் ஓடணும், குஜராத்தில் போய் ஒளியணுன்றது தான். நீங்கள் நேரடியாக அன்னைக்கு செக்கிழுத்த செம்மல் வந்து இவரெல்லாம் வந்து வஉசிலாம் பார்த்தீங்கன்னா நேராக போய் நின்னார், நெஞ்சை காட்டி பிரிட்டிஷ்காரன், என்னை பிடித்து செல், நான் இந்த நாட்டுக்காக கொடிகாத்த குமரன் கொடியோடு போனார்.
வாபசி.
பிரிட்டிஷ்காரன் முன்னாடி தேசிய கொடியோடு போய் அடி வாங்கி போனார். மகாத்மா காந்தி தண்டி யாத்திரைக்கு ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு பிரிட்டிஷ்காரன் முன்னாடியே போனார். அந்த மாதிரி நேராக போய் இப்போ பூக்கடை ஸ்டேஷனு, தாம்பரம் ஸ்டேஷனு எதுலையாவது போய் நான் வந்து இந்த தேசத்து கட்சிக்காக தான் இருக்கேனே, தேடுறீங்களாமே கூட்டு போங்கன்னு இருக்கலாம். இல்லைன்னா இனிமே என்னென்னா ஆஜராகிறது அம்பாசமுத்திரத்தில் போய் கோர்ட்டில் ஆஜராகலாம். மதுரையில் முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, மதுரையில் கொலை பண்ணிடுவாங்க. கொலை பண்ணிவிட்டு எங்கன்னா மேலூர் கோர்ட்டில் போய் ஆஜராவாங்க, இல்லைன்னா தேனி கோர்ட்டில் ஆஜராவாங்க. ஏன்னா அந்த ஜெயிலில் அடைச்சிருவாங்க. மதுரை கோர்ட்லேயே ஆஜராகி மதுரை ஜெயிலில் அடைச்சாங்கன்னா அந்த எதிர்பார்ட்டியோட ஆள் உள்ளே இருப்பான், போட்டுருவான். இந்த மாதிரிலாம் செய்வாங்க. இப்போ வரைக்கும் அது நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்மளை பிடிச்சா வேணுன்னே இந்த டவுன் பஸ்ஸில் ஏற்றி அம்பாசமுத்திரம் கொண்டு போவாங்கன்னு தெரிஞ்சால் ஒரு நடு இடமா பார்த்து போய் ஆஜராயிடும். விருதுநகரில் போய் ஆஜராயிட்டாருன்னா போலீஸை ஏமாற்ற முடியாதுல்ல, போலீஸ் வந்து ஜெயிக்க முடியாது. ஏன்னா நீ வந்து அந்த பக்கம் ராமேஸ்வரம் இதில் கன்னியாகுமரியில் கேஸை போட்டால் கூட அப்படி பஸ் ஏறி ஒரு 5 மணி நேரத்தில் போயிடலாம், கஷ்டம் குறையும். இப்படி நடுவில் போட்டாலும் ஓகே. அந்த மாதிரி எங்கேயாவது போய் ஆஜராயிடலாம். நடு தமிழ்நாட்டில் போய் ஆஜராகிட்டாருன்னா வேணே போலீஸ் சதி பண்ணி எந்த இடத்துல கேஸ் போட்டாலும் அந்த கோர்ட்டுக்கு ஈஸியாக பஸ்ஸில் போயிட்டு வந்துடலாம். இங்கே சென்னையில் ஆஜராகிறதுனால தானே அம்பாசமுத்திரம் கூப்பிட்டு போகிறாங்க 18 மணி நேரம். ஸோ அப்படின்னு பண்ணலாம். அடுத்து யோசிச்சிருப்பாப்புல அதெல்லாம்.
ஏன்னா நீங்கள் ஏன் தலைவர் வரீங்கன்னு கேட்கும்போது அங்கே கூட்டத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேட்குற, அக்கா நான் உங்ககிட்ட ஃபோன் பேசுறேன்னா, அண்ணா நான் உங்ககிட்ட பேசுறேன்னா, எல்லாம்
அதை ஏன் ஜட்ஜிட்ட பேசலை, அதை ஏன் வழக்கறிஞர்கிட்ட பேசலை, அதை ஏன் போலீஸ்கிட்ட பேசலை? போலீஸ் தேடுது, இன்னும் பேப்பரில் போடுறாங்கல்ல அண்ணாமலை தலைமறைவுன்னு எல்லா அவங்க டிவிலையும் போடுறாங்க.
நியூஸில் வருது. அமர் பிரசாத் தலைமறைவு
சாரி, அமர் பிரசாத் ரெட்டி தலைமறைவுன்னு சொல்லி உங்களுக்கு எல்லா டிவிலையும் லைவ் எடுக்கிறான், அதை எடுக்கிறான், எல்லாம் போடுறான்ல. அவங்ககிட்ட இதே ஸ்க்ரோலில் ஓடுது, மேலே வந்து ஜி வாக்களிப்பீர் பாரதிய ஜனதா கட்சின்னா அண்ணாமலை சாரி அமர் பிரசாத் ரெட்டி தலைமறைவுன்னு வருது.
ஜி விளம்பரத்தை போடும்போது கீழே இது ஸ்க்ரோல்ல ஓட அமர் பிரசாத்.
அப்போ அப்பயே பார்த்துருப்பீங்களே, தெரிஞ்சிருக்கும்ல. இல்லை கட்சிக்காரன் ஃபோன் பண்ணி அண்ணே உங்களை ஜி உங்களை தேடுறாங்கன்னா அது எனக்கு தெரியும், நேற்றே ஓடி வந்துட்டேன் குஜராத்துக்கு அப்படின்றப்ப அப்போ ஃபோன் பண்ணியிருக்கோம்ல. அந்த அக்கா அப்போ அந்த அக்கா யார் டெய்லி ஃபோன் பண்ணுறவங்க கட்சியில் யார் அவங்க, ரைட்டா? ஸோ அந்த எல்லாமே வடை சுட்டுறாங்க. இல்லை பத்திரிக்காரவெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான், சும்மா லூசுன்னு நினச்சிக்கிட்டாங்களான்னு தெரியல. அதில் ஒரு தம்பி வந்து வளைச்சி வளைச்சி கேட்குறான், நீங்கள் ஏன் தலைமுறைவானீங்க இது பண்ணீங்க, அப்போ நீங்கள் நேராக வந்து நின்றுருக்க வேண்டியதானே அப்படி இப்படின்னு நிறையா கேள்வி மேலே கேள்வி கேட்டிருந்தாங்க. திணறிட்டாப்புல.
மீடியாக்கள் ஏன் பாஜகவுக்கு அகைன்ஸ்டாவே நியூஸ் போடுறீங்க அப்படின்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்காப்புல. எனக்காக ஒரு கேள்வி கூட எந்த மீடியாவும் ஏன் எழுப்பலை, இப்படி ஒரு அரசியல் தலைவர் மேலே பொய் வழக்கு போடுறீங்களே அப்படின்னுட்டு கொந்தளிக்கல. இல்லை அப்ப
அப்போ அந்த லேடி என்ன போய் சொன்னாங்களா, என்னைய உருட்டி போட்டு அடித்தாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்து தேடினாங்கல்ல. அப்போ அந்த லேடிக்கு எதிராக நம்ம பேச முடியும்?
இல்லை, அது ரிப்போர்ட்டராக தான் கேட்குறாரு. புகார் கொடுத்தது உங்க கட்சிக்கார லேடி, நீங்க ஏன்
ஆமாம், இல்லை புகார் கொடுத்தா அவங்க கட்சிக்காரங்க, இவ அடித்த வேணும் அவன் கட்சிக்காரன், அப்புறம் இவங்களுக்கு சாதகமாக எப்படி பேசுவாங்க?
கட்சிக்கார?
எப்படி இது என்ன நியாய தர்மமே இல்லையே இது, அந்த மாதிரி இல்லை இருக்குது.
இப்போ உங்களை ஆதரிச்சிருந்தா அப்ப அந்த லேடி திரும்ப எதிர்த்துனா அதுவும் bjp அந்த அம்மா
அதனுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது, அதோட வாழ்க்கை அதோட ஃபியூச்சர் என்ன ஆகுறது?
மேற்கொண்டு
உருட்டி உருட்டி போட்டு அடிச்சிருக்கீங்க 5 பேர் போய் 50,000 ரூபாய்க்கு. வட்டிக்காரன் மீட்ரு வட்டிக்காரன் கூட இப்படி கை வைக்க மாட்டான் தெரியுமா, கொண்டு போய் அடைச்சி தான் போடுவான், கட்டி போடுவான், இந்த மாதிரிலாம் பண்ணுவான். நீங்கள் 50,000 ரூபாய்க்கு ஒரு லேடியை போட்டு உருட்டி உருட்டி அடிச்சிருக்கீங்க,
இவங்களும் மகளிர் அணியில இருந்து ஆளை கூட்டு போய் அடிச்சிருக்காங்க.
ஆளை கூட்டு போய் அடிச்சிருக்கீங்க.
லேடிஸ்
அப்புறம் வந்து ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லையா வேணுன்னே நீங்கள் இந்த பேட்டியில் இப்படி சொல்லணுன்றக்காக தான் நான் தாயை மதிக்கிறேன் நாயை மதிக்கிறேன்னு சொல்கிறது. ஏன்னா நம்ம நேரில் இப்படி ஆளை கொண்டு போய் இறக்கி விட்டு வந்திருக்காங்க அடிக்க சொல்லி, இவர் அடிக்கலை. அப்போ கேட்டால் சொல்லி நான் அடிச்சேன்னா என் கை உங்கள் மேலே பட்டுச்சு, இல்லை யார் அடித்தாங்க? இந்த 4 லேடிஸ் தான் அடித்தாங்க. அந்த 4 லேடியை கூட்டு போய் விட்டது யார்? யார் காசு கொடுத்தது?
யாரு டிரைவர் மாட்டினா, ரெட்டி டிரைவர் கைது ஆனது.
ஆமாம், யார் டிரைவர்? உங்கள் டிரைவர் தானே கூப்பிட்டு போய் மாட்டினா. இப்போ இதுக்கெல்லாம் ஆதரிச்சு வேறு நியூஸ் போடுவாங்களா? ஏற்கனவே கோடி மீடியா பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல, இதில் இது வேறு, இதெல்லாமே ஆதரிச்சு போடணும். என்ன ரெட்டி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? உங்களை ரொம்ப நல்லவர் நினச்சிக்கிட்டு இருந்தால் நீங்கள் இந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்களே.
பாத யாத்திரையை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் திட்டமிட்டு நாள் 1ல இருந்து திமுக வேலை செய்து
இது நான் சொன்ன ஏற்கனவே ஞாபகம் இருக்கா? அமர் பிரசாத் ரெட்டியை உள்ளே பிடிச்சி போட்டால் கேஷியர் காணான்னா நீ எப்படி கேஷ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்க? தலைக்கு 500 ரூபா குவார்ட்ரு கோழி பிரியாணி கொடுக்குறோம், எத்தனை பேர் கொடுக்குறோன்னு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் தான் வச்சுங்களேன், உங்கள் கையில் எல்லாம் பணம் கொடுத்தாச்சு. 10ஆம் தேதி 15ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் போகிறோம். 11ஆம் தேதி இத்தனாயிரம் பேர் காசு கொடுக்குறீங்க, 1000 பேருக்கு சொம்பு கொடுக்குறீங்க, இந்த இடத்துல வந்து இது கொடுக்குறீங்க, பைபிள் கொடுக்குறீங்க, இந்த இடத்துல குரான் கொடுக்குறீங்க, செல்ஃபி எடுக்கிறீங்க, அதுக்கு ஒரு 10 பேர் வந்து நிற்கிறீங்க, அதுக்கு ட்ரெஸ்ஸு இப்படின்னு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி 500 500 பேர் டெய்லி காலைல 500 பேர், மத்தியானம் சாப்பாடு இவ்வளோ எல்லாம் பேசி நீங்கள் ஒரு டார்கெட்டை போடுறீங்க, பணத்தையும் உங்கள் கையில் கொடுத்துட்டாங்க.
சொம்பு,
அந்த நேரத்தில் திமுக தூக்கிடுச்சு. எவ்வளோ பெரிய கெட்ட எண்ணம் பார்த்தீங்களா? தூக்கணுன்னு திக்கு தெரியாத காட்டில் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஊர்வலத்தை நிறுத்திட்டாங்க. ஏன்னா எவனுக்கு காசு கொடுத்துருக்கோம், சாப்பாடு எந்த கடையில் சொல்லியிருக்கோம், எல்லாமே ரெட்டிக்கு தான். சாப்பாடு மத்தியானம் எங்கே சொல்லியிருக்கோம், சரக்குக்கு எங்கே சொல்லியிருக்கோம், குரான் எங்கே வாங்க சொல்லியிருக்கோம், எத்தனை முஸ்லீமை பிடிச்சி வச்சுருக்கோம், முஸ்லீம் வேஷம் போட வச்சுருக்கோம், ஆமாம் காஸ்டியூம், இது எல்லாம் இந்த ஃபோன் நம்பர் பூராமே ரெட்டிகிட்ட மாட்டிக்கிச்சு.
அந்த பர்தா காஸ்டியூமு, அதுக்கு வாடகைக்கு.
மாட்டிச்சு, பணமும் மாட்டிடுச்சா. போலீஸில் வேணும்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெளியே வச்சா தானே கேட்பீங்க, ஜெயிலில் வச்சா கூட ஒரு ஆள்கிட்ட தகவல் சொல்லி விட்டுடலாம். போலீஸ் பாதுகாப்போட ஏற்றுனா தான் அந்த 18 மணி நேரம் அம்பாசமுத்திரம் வரைக்கும் போயிட்டு திருப்பி 18 மணி நேரம் 36 மணி நேரத்தில் பார்த்தாங்க, போலீஸ் தயவு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது போல் அப்படின்ட்டு யாத்திரையை ஸ்டாப் பண்ணிட்டான். சரி தள்ளி வச்சுக்கலான்னு. அதோடு அண்ணாமலை போனது தான், வேறு யாரெல்லாம் போயிட்டு அப்புறம் ரெட்டி வெளியே வந்ததுக்கப்புறம் தான் யாத்திரை ஆரம்பிச்சது.
ஏன்னா இதுக்கு நடுவில் அதுதான் சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு மேல்மருவத்தூர் பங்காரடிகள் இருந்ததுக்கெல்லாம் யாத்திரை நடத்தினாங்க.
ஆமாம்,
நடுவில் அந்த காலகட்டத்தில் அதுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி
காரணம் வேணும்ல. ஏன்னா கேஷியரே ஜெயிலில் பிடிச்சி போட்டிங்கன்னா என்ன பண்ண முடியும்?
வண்டி ஒரு இடத்துல நிற்கும்.
இதெல்லாம் உண்மையிலே திமுக சதி தான். திமுக தான் வந்து இதை நிறுத்தியிருக்கு அப்படின்றத பார்த்தாலே தெரியுதுன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எவ்வளோ ஒரு இறக்கம் வேணாமா? ஒரு யாத்திரைன்னு போகிறாங்க, காசு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி, எத்தனை கஷ்டம் தெரியுமா? எத்தனை ஆட்களை பிடிக்கணும், அதை திரட்டணும், அந்தந்த நகர செயலாளர் அவனை பிடிச்சி உன் ஊரில் இவ்வளோ பிடிச்சிரு, உனக்கு இவ்வளோ காசு அனுப்புகிறேன் பேடிஎம்மில், கூகுளில் அனுப்புனா பிடிச்சிக்குவாங்க, ரொம்ப காசு உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆளை போட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருப்பாங்க. சரக்கு வாங்குறதுக்கு ஒரு ஆளை வச்சுருப்பாங்க. நைட்டு முடித்தோடனே செம்பு கொடுக்கும் எல்லாருக்குன்னு ஒரு ஆளை வச்சுருப்பாங்க. எல்லா நம்பரும் மாட்டிக்கிச்சு. மாட்டினோடனே என்ன ஆச்சுன்னா இயங்க முடியாமல் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு இப்போ ஏஆர் ரஹ்மான் கச்சேரிங்க, ஏஆர் ரஹ்மானே தூக்கிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணி யார் வருவா கச்சேரிக்கு? அந்த மாதிரி தான் இது மாதிரி ரெட்டியை தூக்கிட்டு தமிழ்நாடு போலீஸ் வந்து அந்த மாதிரி
இல்லை, இப்போ இதில் ரெட்டி ரெட்டி பேசுறதுல ஒரு விஷயம் வருது. அப்போ பாத யாத்திரை தடுக்கணும்னா உங்களை தூக்குனா போதும்னா அண்ணாமலையை விட நீங்கள் பவர் சென்டர் பெரிய ஆளுக்கிறவர
அண்ணாமலைக்கே பவர் சென்டர் வருதாங்க. இப்போ ஜி வர்றாருன்னு வைங்க, அண்ணாமலையை தூக்கிட்டாங்கன்னா ஜியை பார்க்குறதுக்கு 5 பேர் தான் ரோட்டில் நிற்ப.
அப்படிங்கிற
அது அந்த பக்கம் போகிறவன் ஜொமாட்டோ அதில் வண்டியில் போகிறவன் கை காடு பார்ப்பான், யார் ஐயோ பார்த்த மாதிரி இப்போ அவர் தான் பேனர் வச்சு வேலை இவர் தானே, மோடியா அப்படின்னு அந்த அளவுக்கு போயிருக்கோம்.
இவர் இது பெட்ரோல் பங்க்ல இருப்பாரு, ரயில்வே ஸ்டேஷன்ல பேனர் வச்சிருப்பாரு.
அதனால் தமிழக போலீஸ் வந்து எல்லாத்துக்கும் ஒரு செக்கு வச்சுருக்கும். சரி, இவனை தூக்குனா அவன் மாட்டுவான், அவனை தூக்குனா அவன் மாட்டுவான்ற மாதிரி கரெக்டாக தூக்கியிருக்காங்க. இப்போ அடுத்து யாத்திரை முடிகிற நேரத்தில் தூக்குறதுக்கு தான் பிளான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதையும் சொல்றாப்புல, பிரதமர் வந்து இந்த யாத்திரை நிறைவு நாளுக்கு வராரு, அந்த சமயத்துல நான் இருக்கக்கூடாது, என்னை தூக்கிட்டா அதை தடுத்தரலாம். பிரதமர் வர்றது அமர்
அப்போ இவர் தான் அண்ணாமலையோட பெரிய ஆளுன்றாரா? பிரதமர் யாத்திரையை வந்து இவர் தான் இதே பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி.
அப்படி ஒரு அர்த்தம்.
அதான் அப்படி இருந்தால் கட்டாயம் தூக்குவாங்க, கட்டாயம் தூக்குவாங்க.
ஆர்கனைஸ் பண்றதுங்கிறது
இப்போ கூட வெளியில் வந்திருக்க கூடாதுங்க. ஏன்னா இப்போ என்னென்னா தமிழக போலீஸ் என்ன பண்ணிச்சுன்னா, நீ எப்படி வந்து தானே ஆகணும், யாத்திரைன்னு போட்டாங்க, யாத்திரைன்னு போட்டால் நீ வந்து தான் ஆகணும், வந்தால் நாங்கள் தூக்குவோம். அதுக்குள்ளே பெயில் கிடச்சதுனால விட்டாங்க. இப்போ 2-3 நாள் இருந்து உடனே சொல்லிடுவாங்க, இங்கே பாருங்க நான் தம்பிகள்கிட்ட நம்பரை கொடுத்து வச்சுருக்கேன், டப்புன்னு உங்களை பிடிச்சி போயிட்டாங்கன்னா சொன்ன ஆள் யார் யார் சொன்னால் எந்த பஸ்ஸு காசு கொடுத்துருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்குன்னு தெரியாது. நீங்கள் ஒரு நோட்டில் எழுதி ஒரு எக்ஸல் ஷீட்டில் அடிச்சிருங்க, சிஸ்டத்தில் போட்டு வச்சுருங்க. உங்களை பிடிச்சிட்டா கூட தம்பிகிட்ட 2 பேர்ட்டையும் சொல்லிடுங்க, இன்னும் 2 பேரை அப்பாயின்ட் பண்ணிடுவாங்க. ஜி வர்றப்ப அது வேறு ஆள் குளறுபடி ஏற போகுது. ஏன்னா இடையில ஜி வந்தார்ல, ஒரே இதை திருப்பி திருப்பி ஏஎன்ஐயில் காமிச்சிருந்தாங்க. ஒரு 100 பிள்ளைங்களை எங்கேயோ பிடிச்சி வந்துட்டாங்க. தமிழில் பேனரு பலகையில் பிடிச்சி இப்படி வந்து திருப்பி திருப்பி அதுலேருந்து காட்டி திருப்பி அது திருப்பி அதுலேருந்து காட்டி இப்படியே பண்ணாங்க.
அந்த பலகையில்
குஜராத்லேயே அதான் பண்ணாங்க. மெயின் ரோட்டில் ஒரு 100 மீட்டருக்கு ஆளை நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் தெருவே காலியாக இருக்குது. ஃப்ரெஞ்சு அதிபரை கூப்பிட்டு வந்தாங்க. அதால் பார்த்தாரு, அவர் கும்பிட்டுட்டே வந்து ஃபுல் க்ரௌட் இருக்கும் போலன்னு பார்த்தா தெரு போனால் திரும்பினா ஈ காக்கா கூட இல்லை. அப்புறம் அப்படி டப்புன்னு ஏஎன்ஐயில் லைவை கட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க எல்லாம் பண்ணுவாங்க.
எலெக்ஷன் வரைக்கும் போது பாஜக பல விஷயங்களை சொல்றாங்க, சொல்றதோட இருக்கு, பட் அது களத்துல வேறவா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தடுத்த நிலையில் இது எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.